வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, இந்த வீடியோவில் விடுபட்ட காய்கறிகளின் சொல் விளையாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிற காய்கறியின் பெயர் இரண்டு எழுத்து விடுபட்டுள்ளது, எது என்பதை கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் கத்தரிக்காய். அடுத்து நாம் பார்க்க போகிற காய்கறியின் பெயர் இரண்டு எழுத்து விடுபட்டுள்ளது, எது என்பதை கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் தக்காளி. அடுத்து நம்ம பார்க்க போகிற காய்கறி மூன்று எழுத்து விடுபட்டுள்ளது, என்ன எழுத்து கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் now. சரியான பதில் உருளைக்கிழங்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற காய்கறி ஒரு எழுத்து விடுபட்டுள்ளது, என்ன எழுத்து என்பதை கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் பீன்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிற காய்கறி மூன்று எழுத்து விடுபட்டுள்ளது, என்ன எழுத்து என்பதை கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் முருங்கைக்காய். அடுத்து உங்களுக்கான காய்கறி ஒரு எழுத்து விடுபட்டுள்ளது, எது என்பதை கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் கேரட். அடுத்து நம்ம பார்க்க போகிற காய்கறி மூன்று எழுத்து விடுபட்டுள்ளது, எது என்பதை கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் சேனைக்கிழங்கு. அடுத்து நாம் பார்க்க போகிற காய்கறி இரண்டு எழுத்து விடுபட்டுள்ளது, உங்களுக்கான நேரம் இதோ.
சரியான பதில் வாழைக்காய். உங்களுக்கு நமது சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பதிலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.